எட்டு வயசுல கல்யாணம் பண்ணி கொடுக்குது சொல்றது சாஸ்திரம் அப்படி எட்டு வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன கிடைக்கும்னா நித்திய நிரதிசிய ஆனந்த சாஸ்வத பிரம்ம லோகம் இருபத்தி ஒரு வயசுக்கு முன்னாலே கல்யாணம் பண்ணக்கூடாது குஷி வந்தாங்கன்னா என்ன பண்றது கஞ்சாவு ஊத்துவா அந்த நெல்லிய புள்ளையும் வைக்காதீங்க ஊத்துனா ஊத்தா ஊத்தா போன போறோம் நான் வாஜாரா போனேன் நான் டாக்டரா போனேன் நான் தாவிதாரா போனேன் நான் பழக்கா போனேன் கல்லிங்க மரம் மரம் மரமா இருந்தது

உங்க அம்மா இருபத்தோடு வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணணும்னா இப்ப என்ன அவசரம் பாத்துக்கலாம் சொல்லணும்னு நீங்க அவ்வளவு சுதந்திரமா வசதியா இருக்கணும் நீங்க எல்லாம் நிறையா படிச்சுன்னா நான் நினைக்கிறேன் இந்த அரசாங்கத்து போதே ஆம்பளைக்கு பயிர் ஆஜார் வேலை கொடுக்க போடாதுன்னு பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன் பாஜார் வேலை பொம்பழைக்கிட்டோம் தபால் ஆபீஸ் வேலை பூரா பொம்பழுக்கிட்டோம் போஸ்ட் அந்த மணிக்கு ஆமியோ இப்படி கூட இப்படி வேலையை உங்களுக்கு ஒதுக்கி வைக்கிற போது சுகமா நீங்க இருக்கலாம் பெண்களை படிக்க வைக்காதே பெண்களை எல்லாம் நல்லா படிக்க வைங்க ஏதாவது ஒரு தொழிலுக்கு அவங்க சொந்தத்து பக்குவம் அடையிடணும் அவங்க சாப்பாட்டுக்கு தாராளமா வழி இருக்கும் அடினங்கிற மாதிரி சோத்துக்கு தான் தாயமாகற வேண்டாம் நாளைக்கு நீங்க ஏறப்பட ஓட்டணும் குடியிருக்க வேணும் நீங்க எல்லாம் சுதந்திரமான பிராணி ஆகணும் போல நடக்கக்கூடிய உரிமை வரணும் உங்களை காப்பாற்ற உங்களுக்கு சக்தி வேணும் இன்னொருத்தர் வீட்டை போட்டு பூக்கிறது போல அறிமுத்தனும் வேற இல்லை ஒம்படிய பிடிச்ச கட்சி சார்பில் என்ன இ வாண்டான்னா இன்றைக்கு என்னாகும் வாண்டானா ஆகும் இந்த கவலை தானே அந்த எண்ணம் நம்ம பெண்களுக்கு இருக்கக்கூடாது